அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களாகிய நாமெல்லாம் கொஞ்சம் கூட கனவுல கூட எதிர்பாராத ஒரு விஷயம் இப்பொழுது நடந்திருக்கு நண்பர்களே. அது என்ன அப்படின்னா, தமிழகத்தை விட இன்றைக்கு உத்தரப்பிரதேஷ் மாநிலம் தன்னுடைய வளர்ச்சியை அதிகமாக்கி இருக்குது. தமிழகத்துடைய ஜிடிபியை விட உத்தரப்பிரதேசுடைய ஜிடிபி அதிகமாக இருக்குது. அதாவது தமிழகத்துடைய பொருளாதாரத்தை விட உத்தரப்பிரதேசுடைய பொருளாதாரம் அதிகமாகி இருக்குது நண்பர்களே. இது வந்து உண்மையிலேயே அதிர்ச்சி தான். இதுவரைக்கும் இந்தியாவில் இரண்டாவது ஆக அதிக பொருளாதாரத்தை பெற்றிருந்த தமிழகம் இப்பொழுது மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. உத்தரப்பிரதேஷ் கீழே எங்கேயோ கீழே இருந்த உத்தரப்பிரதேஷ் மாண்புமிகு திரு யோகி ஆதித்யநாத் அங்க சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு அந்த மாநிலத்தை எங்கேயோ மேல உயர்த்தி கொண்டு வந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. தமிழகத்தை முந்திரிச்சு உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியாக நம்மளுக்கெல்லாம் வந்திருக்குது. அதனுடைய விவரங்கள் என்ன, தமிழகத்துடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, தமிழகத்துக்கு கீழே இருக்கிற மாநிலங்களும் இனி தமிழகத்தை முந்துமா, தமிழகம் வீழ்ச்சி அடைவதற்கு பின்தங்கி போவதற்கு காரணம் என்ன, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் கொள்கைகளா அல்லது இரண்டு திராவிட கட்சிகளுமே இதுக்கு பொறுப்பா, இதை பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, கொஞ்ச நாளைக்கு முன்பு வரைக்கும் கூட உத்தரப்பிரதேஷ் அப்படின்னாலே நம்ம மனசுல எல்லாமே அது வந்து ஒரு மிகவும் பின்தங்கிய மாநிலம், எந்நேரமும் கலவரம் தான் நடக்கும், ஆர்கனைஸ்டு கிரைம், அதாவது இந்த தாதாக்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அங்கே வந்து பயங்கரமா உத்தரப்பிரதேஷ் முழுவதும் இருக்குது அப்படின்லாம் சொன்ன காலம்லாம் உண்டு. ஒரு காலகட்டத்தில் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு நல்லா நினைவு இருக்கு, நான் சிறுவனாக பள்ளி பருவத்தில் இருந்தபோது எங்க ஸ்கூல்ல ஒரு டூர் போட்டாங்க. எங்க அப்படின்னா தாஜ்மஹாலை பார்க்க போவதற்கு டெல்லிக்கு டூர் போடுறாங்க. அப்பொழுது என்னுடைய தந்தையார் என்னைய அனுப்ப மறுத்துட்டாரு. அதற்கு அவர் சொன்ன ஒரே காரணம் என்ன தெரியுமா? அந்த பகுதி முழுவதும், குறிப்பாக சம்பல் பள்ளத்தாக்கு அந்த பகுதி முழுவதுமே அங்க வந்து கொள்ளையர்கள் ஜாஸ்தி. ட்ரெயின் போக போக அப்படியே குதிரையில சைடில் வந்து அப்படி ட்ரெயின்ல ஏறி உள்ள வந்து எல்லாத்தையும் கொண்டுட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்பொழுதெல்லாம் அங்க பூலன் தேவியோட ராஜ்யமும் நடந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு இமேஜை கேட்டு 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 வளர்ந்த நமக்கு இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி பயங்கர அதிர்ச்சிகரமானதாக இருக்கு. சில வருடங்களாகவே உத்தரப்பிரதேஷ் வந்து பயங்கரமா வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறத நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். நாமெல்லாம் நேரில் போய் நம்ம பார்த்த போதெல்லாம் உத்தரப்பிரதேசுடைய வளர்ச்சியை நாம் கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. அங்க இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது மக்கள் சொன்ன விஷயங்களை எல்லாம் கேட்கும்போது அவ்வளவு ஆச்சரியமாக இன்னும் ஆனந்தமாகவும் இருந்ததே அப்படின்னே சொல்லணும். முன்பு பயங்கரமாக பின்தங்கி இருந்த ஒரு மாநிலத்தை, பயங்கர கலவரம் பூண்டு கொண்டிருந்த மாநிலத்தை, எந்நேரம் மத கலவரம், எந்நேரமும் ஆர்கனைஸ்ட் கிரைம், எந்நேரம் கொலை கொள்ளைகள்னு நடந்து கொண்டிருந்த ஒரு மாநிலத்தை இன்றைக்கு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்ததோடு இல்லாம இந்தியாவிலேயே வேகமாக அதிவேகமாக வளர்கிற மாநிலமாகவும் மாற்றி இருக்கிறாரு அந்த மாநில முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள். இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி தான் உண்மையிலே நமக்கு அதிர்ச்சி நண்பர்களே. இவ்வளவு காலமாக நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், மகாராஷ்டிராவுக்கு அடுத்தது தமிழ்நாடு தான். வளர்ச்சியிலையும் சரி, ஜிடிபிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, எங்களுடைய செல்வத்திலையும் சரி, நாம தான் பெருசு, நாம தான் நம்பர் டூ அப்படின்னு ரொம்ப காலமாக பெருமை எடுத்துக் கொண்டிருந்தோம். ஆனா அதை தட்டி தூக்கி இருக்கிறாரு இன்னைக்கு யோகி ஆதித்யநாத். இதற்கு பல காரணங்களை சொல்லலாம். இரண்டு மாநிலங்களையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னாலே பல வித்தியாசங்களை நம்ம காண முடியும். முதலாவதாக உத்தரப்பிரதேச எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, அங்க வந்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் அங்க சீஃப் மினிஸ்டர் ஆன உடனேயே அந்த முதல் ஒரு வருடம் ரெண்டு வருடம் பார்த்தோம் அப்படின்னா அங்க எல்லா விதமான ஜாதி கலவரங்களையும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கினாரு. அதே மாதிரி சிறுபான்மை மத அப்பீஸ்மெண்ட் இருக்குது இல்லையா, அவங்களுக்கான ஜால்ராக்களாக அவங்களை குஷிப்படுத்துகிற அரசாங்கமாக அது வரைக்கும் இருந்து கொண்டு வந்த உத்தரப்பிரதேசை மாற்றி அனைவரும் சமம், இனிமேலாம் யாருக்காகவும் இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, சீக்கியராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, அனைவரும் சமம் தான், சட்டப்படி வாழுங்க, ஒழுங்கா எல்லாம் வேலைக்கு போய் சம்பாரிச்சு உருப்படுற வழியை பாருங்க அப்படின்னு ஒரு கொள்கையை கையில் எடுத்தாரு திரு யோகி அவர்கள். அதற்கு பிறகு ஆரம்பத்தில் குய்யோ முறையோன்னு நம்ம காங்கிரஸ்காரங்களாம் கத்துனதை பார்க்கணுமே, அப்படியே யோகி வந்த உடனே பயங்கரமான ஜாதி கலவரங்கள், பயங்கரமான மத கலவரங்கள், பயங்கரமான ஆர்கனைஸ்டு கிரைம் நடக்குதுன்னா பெரிய அளவில் கிளப்பி விட்டாங்க. அதுவும் இந்த கோரக்ஷா பிரச்சனையெல்லாம் என்னமா பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம கண்கூடாக தான் பார்த்தோம். ஆனால் அத்தனையும் ஒரு முடிவு கட்டிவிட்டு இன்றைக்கு ஒரு அமைதி பூங்காவாக உத்தரப்பிரதேசம் மாற்றி இருக்கிறாரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் அப்படின்னா நம்மளால நம்ப முடியுதா நண்பர்களே? அதே சமயத்துல தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா உண்மையிலேயே அமைதி பூங்காவாக இருந்த, வளர்ச்சி பாதையில கிடுகிடுகிடுன்னு எங்கேயோ போயிட்டு இருந்த தமிழகம் இன்றைக்கு எப்படி இருக்குது, எப்படி இருந்த நாம எப்படி ஆயிட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்ற ரேஞ்சுக்கு இன்றைய அரசாங்கம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது அப்படின்னே சொல்லணும். கேட்டா நாங்க இலவசம் கொடுக்கிறோம், இலவசம் கொடுக்கிறோம், இலவசம் கொடுக்கிறோம்னு தமிழகத்துடைய பொருளாதாரத்தையே முடிச்சு கட்டிட்டாங்க. அதுலையும் பார்த்தோம்னா இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டமாகட்டும், அதற்கு பிறகு நாம கொடுக்கிற இலவசங்கள் எல்லாமே தமிழகத்தில் இலவசமாக கொடுக்கப்படுது. அதெல்லாம் வந்து எப்பொழுது நிறுத்தப்படும்? இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தை சுரண்டி இழுக்குது. ஒரு பக்கம் இலவசமாக கொடுத்து மக்களை சோம்பேறியாக்கி வீட்டுக்குள்ள முடக்கிற இதே அரசாங்கம், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாராய கடைகளை நடத்துது. டாஸ்மாக்கை தான் கையில வச்சுக்கிட்டு இந்த பக்கம் டாஸ்மாக்கில் குடிங்கோ குடிங்கோ குடிங்கோன்னு எல்லா பக்கமும் டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, இதற்கு முன்பு இருந்த அதிமுக அரசாங்கம், அதற்கு முன்பு இருந்த திமுக அரசாங்கம், இந்த இரண்டு திராவிட கட்சியிலுமே மாறி மாறி தமிழர்களை ஒரு பக்கம் வேலையே செய்ய வேண்டாம் எல்லாம் இலவசமாக கொடுக்குறேன்னு சோம்பேறி ஆக்குறாங்க. இன்னொரு பக்கம் சாராயத்தை வெள்ளமாக அவுத்து விட்டு சும்மா நம்ம ஊர் ஆடுகள்ல தண்ணி ஓடுதோ இல்லையோ இங்க சாராயம் தான் ஓடுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாரையும், குறிப்பாக இளைய தலைமுறையை சாராயத்தின் மதுவுக்கு அடிமையாக்கி வச்சிருக்குது இந்த அரசாங்கம் அப்படிங்கிற பார்க்கிறோம். மதுவிலக்கு கொள்கையை பேசுகிற இதே அரசாங்கம் தான் இந்த பக்கம் டாஸ்மாக் கடைகளையும் வச்சு நடத்துது. இதற்கும் நீதிமன்றங்கள் எத்தனையோ முறை சொல்லிட்டாங்க, எண்ணிக்கைகளை இந்த டாஸ்மாக் கடைகளுடைய எண்ணிக்கையை குறைக்க சொல்லி. பேருக்கு ஐநூறு கடையை குறைக்கிறேன்னு அனௌன்ஸ் பண்றாங்க, இந்த பக்கம் ஆயிரம் கடை திறந்துக்கிறாங்க. என்னதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதே சமயத்தில் நம்முடைய பொருளாதாரம் எங்க போகுதுன்னு பார்த்தோம்னா எல்லாமே வீணாக போயிட்டு இருக்குது நண்பர்களே. அங்க பாருங்க, உத்தரப்பிரதேசெல்லாம் வந்து மக்களை உழைக்க செய்து மக்களுடைய செல்வத்தை பெருக்கிறாங்க. ஆனா இங்கேயோ எல்லாத்துக்கும் டாக்ஸ், ஆட்சிக்கு வந்த உடனே டாக்ஸை டபுள் பண்ண வேண்டியது, எல்லா டாக்ஸையும் டபுள் பண்ண வேண்டியது. கரண்ட் பில்லு எத்தனை தடவை இந்த ஆட்சி வந்தனே ஏறுச்சுன்னு நமக்கே கணக்கு தெரியாது. எத்தனை தடவை பஸ் ஃபேர் ஏறுது கணக்கே கிடையாது. எல்லாவற்றையும் ஏற்ற வேண்டியது. கேட்டால் நான் இலவசம் கொடுக்குறேன், பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறது மாதம் ஒவ்வொரு மாதமும் தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு கோடிக்கு மேலே செலவாகுது. இந்த பணம் எல்லாம் விரயம் அல்லவா? மாதம் ஆயிரத்தி நூறு கோடிக்கு நீங்க எத்தனை பள்ளிகளை கட்டலாம், எத்தனை கல்லூரிகளை கட்டலாம், எத்தனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, எத்தனை அடிப்படை கட்டமைப்புகளை நாம் உருவாக்க முடியும்? அதையெல்லாம் விட்டுட்டு இலவசம் கொடுக்குறேன் இலவசம் கொடுக்குறேன்னு வாக்குகளுக்காக இப்படி நன்றாக இருந்த மாநிலத்தை இப்படி வீணடிக்கிறார்களே அப்படின்னு நம்மை போன்ற பலரும் வருத்தப்படுறோம். ஆனால் என்ன செய்ய, மக்கள் இதை உணரணும் அப்படின்னு தான் நாம் எல்லாருமே பேசுறோம். மக்களும் கூட என்ன பேசுறாங்க, எங்க பார்த்தாலும் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் போனா ஒரு சின்ன வேலை கூட லஞ்சம் இல்லாம செய்ய முடியலன்னு மக்கள் புலம்புறாங்களே ஒழிய, ஆனால் அதே லஞ்சத்தை கொடுப்பதும் மக்கள் தானே. அதை வாங்குறவங்களுக்கு நாம ஏன் கொடுக்கணும்? லஞ்சம் இல்லாத ஒரு அரசாங்கத்தை நாம் உருவாக்க வேணும், லஞ்சம் இல்லாதவர்களை நாம வந்து ஆட்சியில் அமர வைக்க வேணும் அப்படின்னு மக்கள் சிந்திக்க வேணும். சிந்தித்தால் தான் ஒரு மாற்றம் வரும். இல்லை என்றால் இன்றைக்கு உத்தரப்பிரதேஷ் நம்மை மீறி போயிருக்குது, அடுத்ததாக குஜராத் வெயிட்டிங்ல இருக்குது. இந்தியாவுடைய மொத்த ஜிடிபியில ஒன்பது புள்ளி இரண்டு பர்சன்ட் இப்பொழுது உத்தரப்பிரதேஷ் தயார் செய்யுது. அதற்கு அடுத்த இடத்துக்கு, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட தமிழகம் ஒன்பது புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் ஜிடிபியை நாம கொண்டிருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக குஜராத் அப்படின்னு வரிசையாக மாநிலங்கள் தமிழகத்தை முன்னெடுப்பதற்காக, தமிழகத்தை தாண்டி முன்னேறுவதற்காக வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதே சமயத்தில் தமிழகத்தில் என்ன நடக்குது, நாம வந்து இலவசங்களை நம்பி கையேந்தி நிக்க வச்சுட்டாங்க நம்ம Tamil மக்களையும் பார்க்கும்போதே உண்மையிலேயே நெஞ்சம் வேதனையாக இருக்குது. இந்த நிலை எப்பொழுது மாறும் அப்படின்னு காத்திருக்கிறோம் நாம. அதே சமயத்தில் யாருக்காகவும் காத்திருக்காம உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் மக்களுக்காக உழைக்கிற அரசாங்கங்கள் வேக வேகமாக முன்னேறுவதை நாம் கண்கூடாக பார்க்க முடியுது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். பாய் பாய்.